ஆதி சைவ சிவாச்சாரியார்கள் கூட்டமைப்பை வலுப்படுத்தும் விதமாக கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் கூட்டமைப்பு நிறுவன தலைவர் பொதுச் செயலாளர் கலிபோர்னியா சுவாமிநாதன் சிவாச்சாரியார் அவர்கள் தலைமையில் மற்றும் கோவை மாவட்ட தலைவர் சிவஸ்ரீ மணிகண்டன் சிவாச்சாரியார் மற்றும் செயலாளர் செல்வம் சிவாச்சாரியார் முன்னிலையில் சென்னிமலை மற்றும் சிவன்மலையில் மிகப்பெரிய கூட்டமைப்பு கலந்தாய்வு நிகழ்வு நடைபெற்றது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் சிவன்மலை சென்னிமலையைச் சேர்ந்த சிவாச்சாரியார்கள், சிவஸ்திரீகள், இளைஞர் பேரமைப்பு நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு தங்களுடைய கூட்டமைப்பை வலுவாக ஒன்றாக நடத்துவதற்கு ஆதரவு கரம் தருவதாக உறுதியளித்துள்ளார்கள். சென்னிமலையில் சிவஸ்ரீ தபராஜ் சிவாச்சாரியார், கார்த்திகேய சிவாச்சாரியார், செந்தில் சிவாச்சாரியார்கள் இவர்கள் தலைமையிலும் சிவஸ்திரீகள் ஸ்ரீமதி சிவரஞ்சனி மற்றும் ஸ்ரீமதி மீனாட்சி, ஸ்ரீமதி சௌந்தர்யா, ஸ்ரீமதி திவ்யா ஆகியோர்கள் தலைமையில் ஏராளமான சிவஸ்திரீகள் கலந்து கொண்டார்கள். அதுபோலவே சிவன்மலையில் சிவஸ்ரீ மகேஷ் சிவாச்சாரியார் மற்றும் பாடசாலை முதல்வர் சிவஸ்ரீ விக்னேஷ் சிவாச்சாரியார் இவர்கள் தலைமையில் ஐம்பதற்கும் மேற்பட்ட சிவாச்சாரியார்கள் மற்றும் சிவஸ்திரீகள் ஸ்ரீமதி லலிதா, ஸ்ரீமதி கற்பகாம்பாள் மற்றும் பல சிவஸ்திரீகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து கோவை தொண்டாமுத்தூர் ரோட்டில் அமைந்துள்ள பாரம்பரிய ஹோட்டலில் நிறுவன தலைவர் கலிபோர்னியா சுவாமிநாதன் சிவாச்சாரியார் தலைமையில் கோவை மாவட்ட தலைவர் சிவஸ்ரீ மணிகண்டன் சிவாச்சாரியார் முன்னிலையில் கோவை மாவட்ட அனைத்து நிர்வாகிகள், சிவஸ்திரீகள், இளைஞர் பேரமைப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்ட கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கலந்தாய்வு கூட்டத்தில் வரும் மாதங்களில் சிவாச்சாரியார் கூட்டமைப்பை கொங்கு மண்டலத்தில் மிக சிறப்பாக வலுப்படுத்துவது குறித்தும், சிவஸ்திரீகள் அமைப்பை வலுப்படுத்துவது குறித்தும், ஏனைய அமைப்புகளை ஒன்று திரட்டுவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டு தீர்மானிக்கப்பட்டது. இறுதியாக சுவாமிநாதன் சிவாச்சாரியாருக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது.
இருக்காதர் அவெல்லாம் வந்தா அவ நான் சொல்றதுக்கு முன்னாடி அவர் ஆதீனம் உமா, அவர் பேர் என்ன, வடக்கு மடத்து ஆதீனம், அந்த அம்மா அண்ணா வந்து பேசும்போது அவரே சொல்லிட்டார். கூட்டம் சாரி அண்ணா பேரை மிஸ் பண்ணிட்டேன். பேசிக்கலி அவரே சொல்லிட்டார் பேசும்போது, சுவாமிநாதன் அண்ணா என்கிட்ட பேசும்போது, உங்க யாருக்கெல்லாம் நீங்கள் குருவாக இருக்கீங்களோ அவளெல்லாம் கூப்பிட்டு தீட்சை கொடுங்க. ஒன்ஸ் நீங்கள் தீட்சை கொடுத்துட்டேன்னா உங்களை குருவாக ஏற்றுன்ட்டு அவள் உங்களை ஃபாலோ பண்ணுவா உங்களோட அப்படின்னு அவெல்லாம் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு அவளை வச்சு கனெக்ட் பண்ணலான்னு முயற்சி பண்ணி ஒரு சில மாவட்டங்கள் உ உருவாக்கியிருக்கோம். திருப்பூர்லாம் மகளிர் வழியாக வந்து. ஸோ அதனால் இப்போ வந்து நம்மளுக்கு ப்ரெஷர் வந்து எல்லா மாவட்டத்துலேயும் நம்மளோட அட்மி நமக்கு வேணும். ஏன்னா நம்ம பண்ணுற சர்வீசஸ் வந்து நிறைய பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கே தெரியாது நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம்னு. எனக்கே சில இதெல்லாம் மறந்து போயிடும் நான் சொல்லும்போது. அவ்வளோ விஷயங்கள், நல்ல காரியங்கள், சத்காரியங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் எல்லா மாவட்டத்துக்கும் எடுத்துன்னு போகணும். ஃபார் எக்ஸாம்பிள் கும்பகோணத்தில் வந்து புள்ள பொண்ணு ஆதரவு இல்லாத பெற்றோர்கள், சிவாச்சாரியார், வயசான மாமா மாமி இருக்கா, அவளுக்கு அவளே கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கு. இல்லை இருந்தாலும் அது ஒரு அவளுக்கு ஒரு ஒரு ஆறுதல், ஒரு மாரல் சப்போர்ட்டும்பால, ஓ நமக்கும் யாரோ இருக்கா ஆதரவுக்கு அப்படின்னு. இந்த மெடிக்கல் அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எஜுகேஷன் சப்போர்ட்லாம் பண்ணுறோம். சில பேர் அந்த மன நோயாளிகள் இருக்கா, கொஞ்சம் சைக்காலஜிக்கலி டிப்ரெஸ் ஆனவா அவெல்லாம் வந்து இப்போ கேரில் இருக்கா, அவளுக்கெல்லாம் மாசமாக அவளுக்கெல்லாம் கூட ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். அது மாதிரி நம்ம சமூகத்தில் எதெல்லாம் வந்து கஷ்டமாக இருக்கோ, யார் யாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாளோ அவளுக்கெல்லாம் நம்ம தேடி போய் அந்த அவளுக்கு உதவி பண்ணணுங்கிறதுக்கு கூட்டம் நிறைய பேர் இருக்கா, நமக்கு தெரியல. இப்போ திருச்செங்காட்டாங்குடி போன அந்த தாத்தாவும் பாட்டியும் கோவில் வீட்டில் தங்கியிருக்கா.
எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் சுவாமிநாதன். ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் கூட்டமைப்பு சங்கம் அப்படிங்கிறத ஒரு உருவாக்கி எல்லா சிவாச்சாரியார்களையும் ஒருங்கிணைக்கிற ஒரு பெரிய வேலையை செஞ்சிட்ருக்கோம். இப்போ அது சார்பாக தென் மாவட்டங்கள்லாம் ஒருங்கிணைக்கிறதுக்காக திருநெல்வேலி மாவட்டத்தில் நேற்றைய தினம் ஒரு பெரிய மாநாடு நடத்தினோம். அதை முடிச்சுட்டு இங்கே வந்து கொங்கு மண்டலத்துக்கு வந்திருக்கோம். கொங்கு மண்டலத்திலையும் திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் நிர்வாகிகளை பணி அமர்த்துவதற்காக இன்றைக்கு சென்னிமலை அண்ட் சிவன் மலையெல்லாம் போய் அங்கே இருக்கிற சிவாச்சாரியர்களை நேரில் பார்த்து சந்தித்து கலந்து ஆலோசித்து நிர்வாகிகளை நியமிக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சுருக்கோம். அதை தொடர்ந்து இங்கே கோவை மாவட்டத்தில் வந்து நிர்வாகிகளையும் கோவை மாவட்டத்தில் இருக்கும் சிவாச்சாரிய சொந்தங்களையும் நேரில் சந்தித்து சங்கத்தின் நடவடிக்கைகளை பற்றி, அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பற்றி எல்லோருடன் கலந்து ஆலோசிக்கிறதற்காக வந்திருக்கிறேன். மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஒரு மாவட்டத்திலும் நான் இப்போ சிவாச்சாரியார்கள் மட்டும் இல்லாமல் சிவஸ்திரீகள் சங்கத்தில் இணைந்திருக்கிறார்கள், இளைஞர்கள் பெரிய அளவில் இணைந்திருக்கிறார்கள். அவர்களை ஊட்டு ஊக்குவிக்குமாறு பல நிகழ்ச்சிகள் நடத்த ஏற்பாடு செய்ய செய்து கொண்டிருக்கிறோம். கூடிய விரைவில் இது தொடர்ந்து நடக்கும். இதன் முக்கிய இது சிவாச்சாரியார்கள் ஒருங்கிணைப்பது, ஒற்றுமைப்படுத்துவதுதான் இந்த அமைப்பின் முக்கிய நோக்கம். அவர்களுக்கு பாதுகாப்பும் அவர்களோட முன்னேற்றத்திற்காகவும் வேண்டிய அனைத்து செயல்களையும் இந்த சங்கம் செய்யும் என்றதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.